வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகனின் அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மாசி மாதத்துல கொடியேற்றம் மிக சிறப்பாகவே நடைபெற்றது. அதை பற்றிய சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாம முருகனின் வழிபாட்டின் பெருமைகளையும் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றிய முறையான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகர் கோவில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்குது. முருகனினுடைய அறுபடை வீடுகளில் இது இரண்டாம் படை வீடாக விளங்குவதுன்னு சொல்லலாம். அறுபடை வீடுகள்லேயே கடற்கரையில அமைந்திருக்க ஒரே கோவில் தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலமாகவும் இது சிறப்பாக போற்றப்படுது. சூரனை வென்றதாலவே ஜெயந்திநாதர் என பெயரில் இங்கு முருகன் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்முகர் வடிவில முருகன் அருள் பாலிக்கும் ஒரே தலமும் இதுதானா. முருகனின் வீரத்தை கொண்டாடும் கந்தசஷ்டி விழா வந்து இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுமா. மூலவரான சன்னதியின் பின்புறத்துல ஐந்து லிங்கங்கள் இருக்குதான். முருகனினுடைய முக்கிய படைத்தலைவனான வீரபாகுக்கு தனி சன்னதி இங்கு அமைச்சிருக்காங்க. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் இக்கோயில இருக்குதான். கடல் அலைகள் வந்து கோவிலினுடைய கருவறை வரை வந்து செல்வது இங்கு ஒரு சிறப்பம்சனே சொல்லலாம். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதனும் திருச்செந்தூர் கோவிலை பற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காரு. தூத்துக்குடியில இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் திருச்செந்தூர் அமைஞ்சிருக்குதான். இங்கு செல்ல பேருந்து மற்றும் ரயில் வசதிகளும் இருக்குது. கோவில் அருகே தான் ஏராளமான தங்கும் வீடு வசதிகளும் இருக்குதான். இங்கு தமிழ்நாடு சேவை உணவு வகைகளும் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பார்த்தோம்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல மாசி திருவிழா வந்து திங்கட்கிழமை அதிகாலையில கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குது. கொடியேற்றத்தையொட்டி தான் திருக்கோயில்ல வந்து அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டுச்சான். ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும், இரண்டு மணி அளவில் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும், மூணு மணி அளவில் பார்த்தோம்னா உதய மார்த்தாண்ட தீபாராதனையும் நடைபெற்றிருக்குது. அதிகாலை நாலு மணி அளவில் தான் கொடி பட்டமானது வெ வெள்ளி பலாக்களை வந்து ஒன்பது சன்னதிகள் வழியாக கொண்டு வரப்பட்டும். அதிகாலை வந்து ஐந்து இருபது மணிக்கு திருக்கோயில பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடிமரத்துல காப்பு கட்டியிருக்காங்க. திருவி ஏற்ற திருவிழா பார்த்தோம்னா முத்துக்குமாரசாமி பாட்டார் வந்து மாசி திருவிழாவிற்கான கொடியேற்றத்தினை ஏற்றிருக்காரு. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பதினோரு வகையான அபிஷேகங்களும் நடைபெற்றிருக்குது. அலங்காரமாகி காலை ஆறு நாற்பது மணிக்கு தான் மகா தீபாராதனை நடைபெற்றுச்சான். திருச்செந்தூர்ல நிகழ்ச்சியில திருவாடுதுறை ஆதீனம் ஸ்ரீமத் சங்கரலிங்க தம்பிரான் சுவாமிகளும், திருச்செந்தூர் சார்பு நீதிபதி செல்வ பாண்டியன், திருக்கோயில் காரரான அருள்முகன், இணை ஆய ஆணையரான ஞானசேகரன், உதவி ஆணையர்களான நாகவேல் உள்ளிட்ட பணியாளர்களும் திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவரான செங்குலி ராமேஷ் போன்றோர்கள் கொடியேற்றத்துல கலந்திருக்காங்க. வருகின்ற மார்ச் பன்னெண்டாம் தேதி தான் சிகர நிகழ்ச்சிக்கான தேரோட்டமும் நடக்க இருக்குதாம். கடவுளான முருகப்பெருமானுக்கு பார்த்தோன்னா சிறப்புக்குரிய இடங்களாக தமிழகத்துல ஆறு இடங்கள் இருக்குது. இந்த ஆறு படை வீடுகளாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவைகள் இருக்குதாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பானா என்பதற்காக தான் ஐந்து வீடுகளுமே மலையின் மீது அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர்ல மட்டுமே கடற்கரையில எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் சுப்பிரமணிய சுவாமி. திருச்செந்தூர்ல மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதாலேயே அறுபடை வீடுகள்லேயே திருச்செந்தூர் தனி சிறப்புக்கு உரியதுன்னு சொல்லலாம். வங்கக்கடல்ல அலைகள் வந்து கொஞ்சம் விளையாடும் செந்தூர் ஆண்டவனை வந்து திருத்தலத்தை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். முருகனுடைய அறுபடை வீடுகள்ல இது இரண்டாவது படை வீடாக விளங்குவதாக இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. சூரபத்மனை வென்றது நினைவாக தான் இருக்கும் இவ்வாலயம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு வந்து பழமையானதாக சொல்லப்படுது. முருகனுடைய இப்படை வீட்டை சிலப்பதிகாரத்துல திருச்சிற்றலவாய் என்று அழைச்சிருக்காங்க. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில தான் திருச்செந்தூர் அமைந்திருப்பதாலேயே அலைவாய் என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டிருக்குதாம். இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தான் அதனுடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சிற்றலவாய் என இலக்கியங்களை பாடப்பெற்றிருக்குதாம். அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சித்துபுரம், வியாழச்சித்திரம் என சிறப்பு பெயர்களிலும் அழைக்கப்படுது. இக்கோயிலை காக்கும் வீரவாகு தேவரன் பெயராலே வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்பட்டிருக்குது. கடுதவம் புரிந்து கொண்டிருந்த வரங்களை பெற்ற சூரபத்மனை தேவர்களை துன்புறுத்தினானா. அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்களும் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்றுதான் தன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகனின் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றையும் அவரிடம் கேட்டறிந்திருக்காரு. தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரனோ அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் கொடுத்திருக்காங்க. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நற்பெயரும் பெற்றான். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்றுதான் இவ்விடத்திலே தங்கி முருகனும் விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினாராம். சூரபத்மனை வெற்றி கொண்டதனை குறிக்கும் பெயரால தான் சி ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பின்னர் மருவிதான் செந்திநாதர் என்றும் திருச்செயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது.
என்னும் வடிவில் அமைந்திருக்கும் திருச்செந்தூர் கோவில் பார்த்தோம்னா பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாகவும் இருக்குது. கோயிலினுடைய கோபுரம் மட்டும் ஒன்பது தளங்களை கொண்டிருக்குது. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே வந்து தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக பார்த்தோம்னா அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டதாக இருக்குது. கோபுர உச்சியில தான் மேற்புறத்துல இருபது அடி அகலமும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டதாக இருக்குது. கோபுரம் வந்து ஒன்பது தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்கவே கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்களும் வச்சிருக்காங்க. இத்திருக்கோயில்ல பார்த்தோம்னா சண்முக விலாசம் என்னும் மண்டபமும் நூத்தி இருபது அடி உயரம் கொண்டதாகவும் அறுபது அடி அகலம் கொண்ட பிரம்மாண்டமாய் அமைந்திருக்குது. இம்மண்டபத்திலேயே நூத்தி இருபத்தி நாலு தூண்கள் தாங்கி நிற்கும் வகையில அமைச்சிருக்காங்க. கோயிலினுடைய எதிர்ப்புறத்துல இரண்டு மயில்களின் சிலை இருக்குது. ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்குதாம். மயில்கள் இரண்டிலுமே முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவதாக இருப்பது பார்த்தோம்னா சூரபத்மனை குறிப்பதாக சொல்லப்படுது. நந்தி பெருமான் வந்து பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருப்பவர். முருகப்பெருமான் வந்து இருவேறு தோற்றங்களை தனித்தனியே எழுந்தருளி அருளிப்பது இத்திருக்கோயிலின் சிறப்புன்னு சொல்லலாம். தெற்கு திசையில பார்த்தோம்னா சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசைன்னு பார்த்தோம்னா பாலசுப்ரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு சன்னதியிலும் முருகன் வந்து இக்கோயில்ல அருள் பாலிக்கிறார். பத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமானும் அவ்வெற்றிக்கு நன்றி கூறும் விதமாக தான் தாமரை மலரை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்தாராம். அதனால் தான் இன்று முருகப்பெருமானின் வலது கரத்துல வந்து தாமரை மலர் இருப்பதை இன்று கண்ணால் நாம காண முடியுது. சிவயோகி போல தலையில ஜடா மகுடுடன் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறத்துல தான் சுவற்றில ஒரு லிங்கம் இருக்குதா. அந்த லிங்கத்தை நாம தீபாராதனை காட்டிய பிறகுதான் முருகனுக்கு தீபாராதனையும் நடக்குமா. இதே போலதான் சண்முக சன்னதியில பார்த்தோம்னா சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கங்கள் இருப்பதாகவும் சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே நாம பார்க்க முடியும். இத்திருக்கோயில்ல எழுந்திருக்கும் பாலசுப்ரமணியருக்கு பூஜைகளுக்கு பிறகுதான் வெண்ணிற ஆடை சாத்தப்படுமா. மற்றொரு சந்நிதியில் இருக்கும் சண்முகருக்கு பார்த்தோம்னா பச்சை நிற ஆடை சாத்தப்படுதான். இங்கு உச்சகால பூஜை முடிந்த பிறகுதான் மணி ஒலிக்கப்படுமா. நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி பார்த்தோம்னா கோவிலினுடைய கோபுரத்துல ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டிருக்குதா. திருக்கோயில்ல சண்முகரும் ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் இருக்கிறாங்க. உற்சவரினுடைய குமரவிடங்களுக்கு மாப்பிள்ளை சுவாமி என தீர் பேரு இருக்குதாம். கோவிலில் இருக்கும் மூலவருக்கு பின்பகுதியில தான் பம்பரை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்குது. அங்கு சென்றால் பார்த்தோம்னா முருகன் பூஜித்த பஞ்சலிங்கத்தை நாம தரிசிக்கலாம். முருகனை தவிர வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்குதாம். திருச்செந்தூர் முருகன் சன்னதியில தான் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமான் இத்தலத்திலே கடலை பார்த்தபடியே கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாராம். முருகனுக்கும் அம்சமான முருகன் பார்த்தோம்னா சிவபெருமானின் அருளாலே தோன்றிய முருகனுக்கு பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதித்திருக்காங்க. மகாவிஷ்ணுவின் அன்பிற்குரியவராகவும் முருகன் விளங்குவதாலே மும்மூர்த்திகளின் அருளை பெற்றிருக்காரு. இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல பார்த்தோம்னா ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாராம். மறவாத இளமையுமே குன்றாத அழகையும் கொண்ட முருகப்பெருமான் வந்து சிவப்பு சிவ நிறத்துல செந்தில் என்றழைக்கப்படும் செந்தில் நாதராக வண்ண மயிலேறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம் வே வேகம் மற்றும் போகத்தை வழங்கி வர்றாரு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.